விஜய் டிவியில் அது இது எது என்ற நகைச்சுவை நிகழ்ச்சியின் மூலம் tamil ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் சிவகார்த்திகேயன். இதைத் தொடர்ந்து நடிகர் தனுஷ் நடிப்பில் உருவான 3 படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் தோன்றினார். பின்னர் பாண்டிராஜ் இயக்கத்தில் மெரினா படத்தின் கதாநாயகனாக அறிமுகமான சிவகார்த்திகேயன் தனுஷுடன் நெருங்கிய நட்பில் இருந்து வந்தார். தனுஷ், சிவகார்த்திகேயன், அனிருத் இந்த 3 பேரும் உடலும் உயிருமாக பழகி வந்த நிலையில் அந்த கூட்டணியில் உருவான எதிர்நீச்சல் திரைப்படம் சிவகார்த்திகேயனுக்கு திருப்புமுனையை ஏற்படுத்தியது. நடிப்பில் முழு கவனம் செலுத்தி வந்தவர் கனா திரைப்படத்தின் மூலம் தயாரிப்பாளராக அடியெடுத்து வைத்தார். தொடர்ந்து நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு, வாள், டாக்டர், டான், குரங்கு படல் உள்ளிட்ட படங்களை தயாரித்து வந்தவர் தற்போது கொட்டுக்காளி என்ற படத்தை தயாரித்துள்ளார். சூரியின் நடிப்பில் உருவான கொட்டுக்காளி படத்தை கூழாங்கல் படத்தை இயக்கிய PS Vinod இயக்கியிருக்கிறார். tamil திரையுலக வரலாற்றில் பின்னணி இசையே இல்லாமல் உருவான கொட்டுக்காளி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இந்த விழாவில் இயக்குனர் மிஷ்கின் ஒரு வார்த்தையை உதிர்த்து சர்ச்சை தீயை பற்ற வைத்தார். கொட்டுக்காளி படம் மக்களை சென்றடைவதற்காக தான் நிர்வாணமாக நின்று குத்துப்பாடலுக்கு நடனமாடுவதற்கு கூட தயார் என கூறினார்.
இந்த படம் மக்கள் வந்து எல்லாரும் பார்க்கணும்னா நான் அவுத்து போட்டு கூட நிற்கிறதுக்கு தயாராக இருக்கேங்க இந்த இடத்துல. ஏன்னா அப்படி தான் உரைக்கும். இதை கை தட்டலாமே கொஞ்சம். ஒரு குத்து டான்ஸு, நேக்கட் டான்ஸிங் ஆடலான் இருக்கு. இந்த படத்தை பாருங்க அப்படின்னு. நான் நேக்கட் டான்ஸ் ஆடி நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஆவீங்க? அதை நெக்ஸ்டாக போஸ்ட் பண்ணி நீங்கள் அப்போ அந்த படத்தை போய் பாருங்கன்னு சொல்லலாம்.
இதைத் தொடர்ந்து நடிகரும் கொட்டுக்காளி படத்தின் தயாரிப்பாளருமான சிவகார்த்திகேயன் நடிகர் சூரியை புகழ்ந்து தள்ளினார். சூரிக்கு நிச்சயம் தேசிய விருது உறுதி என்றார் சிவகார்த்திகேயன்.
விடுதலை, கருடன் அண்ட் இந்த கொட்டுக்காளி. இதில் சூரியனனுக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்சிச்சின்னா என்னை விட அதிகமாக சந்தோஷப்படுறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நான் கிடைக்கும்னு நம்புகிறேன். அப்படி இந்த படத்தில் ஏதாவது லைட்டாக முன்ன பின்ன ஆனாலும் வெற்றி சார் இருக்காரு, அவர் வாங்கி கொடுத்துருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கொட்டுக்காளி படத்தின் இயக்குனர் வினோத் குறித்து பேசிய சிவகார்த்திகேயன், பிறரை போல நான் தான் அறிமுகப்படுத்தினேன், வளர்த்து விட்டேன் என சொல்லிக் கொள்வதில்லை என்றார். அந்த ஆள் நான் இல்லை என்று கூறி அரங்கை அதிர வைத்தார் சிவகார்த்திகேயன்.
சொல்லியிருக்காரு. இந்த படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நிச்சயம் கொட்டுக்காளி மாதிரி இன்னும் எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து நிறைய படைப்புகள் வரும். நிறைய இயக்குனரை உங்களுக்கு அடையாளப்படுத்த, நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், உங்களை நான் தான் ரெடி பண்ணேன், அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னைய அப்படி சொல்லி சொல்லி பழக்கிட்டாங்க, நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு. அந்த மாதிரி ஆள் நான் இல்லை. எனக்கு இது ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்ல, இங்கே பாருங்க இவங்க தான் என் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வேலைகளை அதுவும் நீங்கள் கொடுத்த இந்த ஆக்டர்ன்ற இந்த பொசிஷன்லேருந்து இதை கரெக்டாக யூஸ் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
சிவகார்த்திகேயனின் இந்த பேச்சு இணையதளங்களில் பேசுபொருளாகியிருக்கிறது.
எஸ்கே பேச்சுக்கு தனுஷ் ரசிகர்கள் இணையதளங்களில் தங்கள் கண்டனத்தை விடுத்து வருகின்றனர். சின்ன திரையில் வலம் வந்த சிவகார்த்திகேயனை தனுஷ் தான் வெள்ளித்திரைக்கு அழைத்து வந்ததாகவும் தற்போது பழசையெல்லாம் மறந்து பேசுவதாகவும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் தனுஷின் முந்தைய வீடியோக்களையும் தேடிப்பிடித்த ரசிகர்கள் சிவகார்த்திகேயனுக்கு நினைவூட்டும் விதமாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.
நமக்கு அன்பு தராங்களா, நம்ம டபுளா அன்பு திருப்பி தருவோம். நமக்கு வெறுப்பு தராங்களா, நம்ம அன்பையே திருப்பி தருவோம்.
சில வருடங்களுக்கு முன்பு தனுஷ் சிவகார்த்திகேயனிடையே பனிப்போர் உருவாகி இருவரும் பிரிந்து விட்டதாக கூறப்பட்டது. இந்நிலையில் சிவகார்த்திகேயனின் இந்த பேச்சு மீண்டும் தனுஷ் ரசிகர்களை கொந்தளிக்க வைத்துள்ளது.